இப்போ அதிமுக அந்த எஸ்ஏஆருக்கு ஆதரவாக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அவங்க வந்து சொல்லக்கூடியது போலி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கிறாங்க அதனால நாங்கள் ஆதரிக்கிறோம் இது திமுகவுக்கு மைனஸ் எஸ்ஏஆர் அதனால அவங்க எதிர்க்கிறாங்கன்னுலாம் அதிமுக சொல்லியிருக்காங்க உங்களுடைய பார்வையில் இந்த பேச்சை வந்து எப்படி பார்க்க இவர் போலியை காரணம் சும்மா போலி காரணங்கிறது போலி போலி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது அதனால இவங்க எதுக்குனால இவங்க எடப்பாடி வந்து அவர் தனியாக வழக்கு போடல ஒரு ஆனால் எடப்பாடி அதுக்காகவும் அந்த போலிக்காகவும் அவர் செய்யவே இல்லை யாருக்கு அதிக கவலை இருக்கணும்னு ஆளுங்கட்சிக்கு இருக்கணும் அந்த கவலை இருக்க கவலை இல்லை அது புரியலன்னு தெரியல இது மாதிரி சீரியஸ்னஸ் விளங்குனாங்களான்னு தெரியல அதுக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறாங்க இன்னும் நாள் ரொம்ப குறைவார் உடனடியாக செஞ்சால் கூட மாற்றுக்குரல் நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌகீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் இப்ப அதிமுக அந்த எஸ்ஐஆருக்கு ஆதரவாக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அதே போல திமுகவுமே போட்டிருக்காங்க தாவைக்க ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிறாங்க ஒரே குளறுபடியாகவே இந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு அதி அதிமுக சப்போர்ட் பண்ணியும் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு அவங்க வந்து சொல்லக்கூடியது போலி வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கிறாங்க அதனால நாங்க ஆதரிக்கிறோம் இது திமுகவுக்கு மைனஸ் எஸ்ஏஆர் அதனால அவங்க எதிர்க்கிறாங்க அதிமுக சொல்லியிருக்காங்க உங்களுடைய பார்வையில் இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க அதாவது இங்கே போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க என்பது வந்து இவன் ஃபினிஷ் பண்ணி முடிப்பான்ல அப்படி பன்னெண்டு பிறகு இருப்பாங்க நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு நாட்டில் வந்து போலி வாக்க வெளிநாட்டுக்காரர் இருக்க மாட்டான் மிஸ்டேக்காகவே இருப்பான் நானே எங்கள் தொண்டிலையும் வாக்காளர் இங்கே வாக்காளராக இருப்பேன் ஒன்று போலி தானே உதாரணம் சொந்த ஊர்ல வாக்காளர் இருப்பாங்க ரிமூவ் பண்ணாம நாங்கள் இருந்துட்டு இருப்போம் அந்த மாதிரி போலி ஆனது வந்து எல்லாம் கம்ப்யூட்டர் பண்ணி எல்லாம் ரேகை கண் ரேகை வச்சு பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்தால் மாத்திரம்தான் அந்த போலிங்கிறது வராமல் இருக்கும் போலி இருப்பாங்களான்னா இருக்கிறாங்க அதில் சின்ன ஒரு நம்பர்ல இருப்பாங்க சின்ன நம்பர்ல தான் இத்தனை வருஷம் அந்த போலி வாக்காளர்களை வச்சு தான் வந்து அதிமுக ஜெயிச்சது அப்ப நீங்க ஜெயிச்சது போலி வாக்காளர் தான் ஜெயிச்சு ராஜினாமா பண்ண வேண்டிய முதலமைச்சராக இருந்தாலும் எடப்பாடி அது எந்த எந்த வாக்காளர்கள் போட்டது போலி வாக்காளரும் சேர்ந்தது அது போலி வாக்காளர்களும் சேர்ந்தது உங்க கருத்துப்படி போலி வாக்காளர் இருக்காங்க அவங்க ஓட்டுப்படுத்த நீங்க ஆட்சிக்கு வந்திய மோடி வந்து போலி வாக்காளர் வாக்குப்படுத்த பிரதமர் வந்திருக்கிறாரு அதெல்லாம் வந்து சகித்து கொள்ற போலி போலிங்கிறது வந்து அது தான் நீ ஒரு லட்சம் பேர்ல ஒரு ஐம்பது பேர் இருந்து அது பெரிய பாதிக்காது அது பெருசா எடுத்துக்கிற மாட்டாங்க ஒரு லட்சம் பேர்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தாதான் இது வட்டி தோல்விக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு எடுத்துக்கிறவாங்க அதனால இவங்க எதுக்குனால எடப்பாடி வந்து அவரு தனியா வழக்க போடல அவரு இடையீட்டு மனு தான் தாக்கல் பண்ணாரு இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க மனு போட்டிருக்காங்கல்ல அந்த மனுவுல இடையீட்டு மனு அதில் நுழைஞ்சிக்கிட்டு எதிர்த்து பேசுறது அது பண்ணும்போது நீ இடையீட்டு மனு தாக்கல் பண்ண முடியாது பண்ணிட்டான் நீ வந்து அது தேவைண்ட தனியா நீ வழக்கு போடு இதில் இடையீட்டு மனுவாக ஏற்றுக்கிற முடியாதுன்னு சொல்லி அதிமுகவுடைய மனுவை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க இப்போ வந்து ஏன் எடப்பாடி ஆதரிக்கிறாருன்னு கேட்டால் இதனுடைய லாபம் யாருக்கு எடப்பாடி தானே இப்போ தேர்தல் கமிஷன் கலை கல்ல வேலை பார்க்குறான்னா பிஜேபிக்கு மட்டும் பார்க்கல அது நிதிஷ்குமாரும் சேர்த்தா தான் பார்க்குறான்ப்பா எடப்பாடி சேர்த்தா தான் பார்க்குறான் இதில் உள்ள ஆதாயம் அடைய போறவர்கள் யாருன்னு கேட்டால் பிஜேபி கூட்டணியில் உள்ளவர்கள் அப்படிங்கும் பொழுது எடப்பாடி அதை எதற்கு தானே செய்வார் தானே செய்வார் இப்படி இவனு வந்து வெளிநாட்டுக்காரனெல்லாம் வெளிமண்டலத்தில் நம்ம வாக்காளர் சேர்த்து விட்டாங்கன்னா நம்ம ஜெயிக்கிறது உறுதி கொங்கு மண்டலத்தில் நம்ம உறுதியை ஜெயிச்சிடலாம் எடப்பாடி கொங்குல உள்ளவர் தான் கொங்கு மண்டலத்தை ஜெயிக்கிறாருந்தான் கொங்கு மண்டலத்தை வடநாட்டுக்காரன் ஜாஸ்தியாக இருக்கிறோம் அப்போ இந்த கொங்கு மண்டலத்தார்களுடைய ஓட்டுகளை எல்லாம் சேர்த்து விடுறதுக்கு இது தேவைப்படுது இதை வந்து தடுத்துட்டாங்கன்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம அவங்க சேர முடியாமல் போயிடும் அப்போ சேரணுமாக இருந்தால் தேர்தல் கமிஷனுடைய இந்த வேலையை எடப்பாடி ஆதரிசு தான் ஆகணும் தனக்கு லாபம் உள்ளதான் முடிவு எடுப்பாங்க இவர் போலிய காரணம் சொல்றது சும்மா போலி காரணங்கிறது போலி போலி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இவன் பினிஷ் பண்ணி முடிச்ச பிறகு போலி இருக்கும் இவ பீகார்ல எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டே இல்ல இப்ப நான் போலி எடுத்தாட்டுமா போலி தான் இருக்கேன் போலி இருக்கிறதுங்கிறது என்னன்னா சகித்து கொள்ளும் அளவு சைத்து கொள்ள முடியும் அதான் இந்தியாவுக்குள்ள இருக்க முடியும் ரொம்ப சிஸ்டமா இருக்கிற நாடுகளில் அது ஒண்ணு கூட இருக்கலாமே இருக்கும் இங்கே வந்து இவ்வளவுதான் தான் சாத்தியம் இருக்கு எல்லாம் லஞ்சம் கூடல் நிறைஞ்ச ஒரு நாடு அதில் வந்து வேணுங்கிறவன என்ன செய்வாங்க கூட குறையை சேர்த்து விடுவாங்க அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் எடப்பாடி அதுக்காகவும் அந்த அந்த போலிக்காகலாம் அவரை செய்யவே இல்லை இந்த சரி இந்த போலிக்கு எதிராக இதுக்கு முன்னாடி ஏதாவது குரல் கொடுத்தாங்களா இவங்க இல்ல அப்ப அது பிரச்சனை தான் ஆக்கலை அவங்க இவங்க தோத்து போய் தீயும் கேட்சி வந்துச்சே அப்போ வச்சு போலின்னு சொன்னாங்களா அப்ப இவங்க ஜெயிக்கும் போதும் போலின்னு சொல்லலை திமுக ஆட்சிக்கு வரும்போது போலின்னு சொல்லலை ஏன்னாட்டா அதை சொல்லக்கூடிய அளவில் இல்லை போலி இருந்திருக்கலாம் சொல்லும் அளவுக்கு இல்லாத காரணம் சேர்ச்சிக்கிட்டாங்க இப்போ வந்து திடீர்னு செய்கிறாங்கன்னா போலிங்கிற காரணத்தை பூசுறாங்க ஏன்னா ஒரு நியாயம் சொல்லணும்ல மக்களுக்கு எங்க கல்ல வாக்கு போட போகிறாங்கன்னு சொன்னால் இல்லை போலி இருக்குன்னு ஒரு சொல்ற ஒரு சமாதானம் வேணும்ல அதுக்கு சொல்ற வாதம் தானே தவிர அது ஈடுபடாது கண்டிப்பா இதில் ஆதாயம் எடப்பாடி தான் அதிகம் ஆதாயம் அவருக்கு அதிக சீட் அவரு தான் அவங்க ஒதுக்குவாங்க அதிக இடத்துல அவர் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் ஆனால் திமுக வந்து அவங்க ரொம்ப விழிப்பாக இல்லை நம்ம பார்த்த வகையில் அந்த வெளிநாடு வடநாட்டுக்காரனை சேர்க்கறது போன்றெல்லாம் அதுக்கெல்லாம் தனி குழு அமைத்து கண்காணித்து சரியான வழிகாட்டுதல் கொடுத்த மாதிரி நான் அறிந்த வகையில் இல்லை சும்மா கண்டன அறிக்கைகள் எல்லாம் இருக்க முடியாது அவனை முறியடிக்கணும் ஏன்னா கோர்ட் வந்து தடை செய்ய மாட்டேன்ட்டான் அது தொடரும்னு சொல்லிட்டான் திமுக கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னு உத்தரவு போட்டிருக்கோன்னு திமுக எழுப்புகிற சந்தேகங்களுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்களே தவிர இந்த பணி தொடரும்னு சொல்லிட்டாங்க இப்போ தொடரும்ன்ற பிறகு என்ன செய்யணும் கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன்டா சரி வராதுல்ல தொடரும்னா தொடராது அப்போ தொடருவதில் வந்து கரெக்ட் பண்ணணும் தொடரக்கூடியதில் வந்து இவங்களே முகாம் அமைத்து ஒரு வாக்காளர்களோட விடுபடாத அளவுக்கு என்ன செய்யணும் கட்சி சார்பாக ஜமாத் சார்பாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ஊர்லையும் முஸ்லீம்கள் கட்சி சார்பா என்ன செய்யணும் ஒவ்வொரு தொகுதி பூத் கமிட்டி போடுற மாதிரி இந்த வாக்காளர் முகாம் பைய சேர்க்கிற முகாம்னு போட்டு என்ன செய்யணும் வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்யும் முகாம் அப்படின்னு போட்டு மக்கள்லாம் வர வச்சு அவன் தப்பாக ஃபுல் பண்ணாமல் கரெக்டாக ஃபுல் பண்ணுற அளவுக்கு கைடு பண்ணி கம்ப்யூட்டர் இல்லாட்டி நம்ம எடுத்து கொடுத்து எல்லாம் செஞ்சு நம்ம வந்து அதை கொண்டை செஞ்சோம்னு சொன்னால் ஒரு காரணத்தை சொல்லி தள்ளுறதுக்கு இடமில்லாமல் போயிடும் அப்போ உறுதிப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிற பெரும் கண்டனத்தோடு நிற்கிறான் கண்டிக்கிறது கண்டிக்கு தான் வேணும் கண்டனத்துக்கு பயனற்ற போச்சு கண்டனத்துக்கு கோர்ட்டு வகை வைக்கலையே வகை வைக்கலங்கும்போது என்ன செய்யணும்னா அது இதுதான் சட்டம் முறை இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கொடுத்ததுல அவன் யார வேணாலும் நீக்குவான் நீக்காமல் இருப்பான் வேணுங்கிற மாதிரி செய்வான் அப்படி ஒரு ஆபத்து இருக்குங்க போய் என்ன செய்யணும்னு கேட்டால் இதுக்கு இன்னும் ஆரம்பிச்சிருக்கணும் நாள் கம்மியாக இருக்குது இனிமேல் ஆரம்பிப்பாங்க சொல்கிற அளவுக்குலாம் இல்லை இப்போ எத்தனை தேதி இன்றைக்கி பத்தொம்பது ஆச்சு பத்தொம்பது ஆச்சு இன்னும் பத பாதி பதினஞ்சு நாள் தான் இருக்குது அப்போ இன்னும் பதினஞ்சு நாளை கொண்டு நாலாம் தேதியோடு முடிச்சிடலாம் இந்த பதினஞ்சு நாள் வரைக்கும் ஒரு வழியும் செய்யலை நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க அதனுடைய கூட்டணியில் உள்ளவர்கள் வந்து இதை ஒரு முக்கியமாக ஒரு கிளாஸ் நடத்தி அதுக்குன்னு சில ஆட்களை போட்டு ஒரு வாக்காளர் கூட வீடுபடாமல் சேர்க்கணும் அதாவது வெ வெளி மாநிலத்தை சேர்க்கப்பட்ட நீக்கணும் இந்த ரெண்டுக்கு ட்ரைனிங் அது வெளிமாநிலத்துக்கு வந்து ஈரோடு கோவை திருப்பூர் கொடுத்தா போதும் அங்கெல்லாம் அது சென்னையில் சென்னையில் இந்த சவுகார்பேட்டை பகுதிகளெலாம் கொஞ்சம் வெளிமாநிலத்தாளுக்கு இருக்கிறாங்க வசிப்பவரும் இருக்கிறாங்க இந்த மாதிரி வந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க அப்போ அந்த ஏரியாக்களை கவர் பண்ணி நீக்கிறதுக்குன்னு சில ட்ரைனிங் கொடுக்கணும் அதுக்கு வழிகாட்டு முகாம் நடத்தணும் அதே மாதிரி வந்து சேர்க்கறது இவங்களுக்கு சேர்த்தா தான் உனக்கு இவங்க ஓட்டு போடுவாங்க உனக்கு ஓட்டு போடுறவனு ஓட்டுலாம் தப்பாக பில்லா பண்ணி கொடுத்தா உனக்கு ஓட்டு கிடைக்காத உங்களுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு வாக்காளர் இருக்க மாட்டானே அது யாருக்கு அதிக கவலை இருக்கணும்னு ஆளுங்கட்சிக்கு இருக்கணும் அந்த க கவலை இருக்க கவலை இல்லையா இல்லை புரியலையான்னு தெரியல இது சீரியஸ்னஸ் விளங்குனாங்களான்னு தெரியல அதுக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறாங்க இன்னும் நாள் ரொம்ப குறைவார் உடனடியாக செஞ்சால் கூட நாள் பத்தாமல் இருக்குது இது செய்யணும் ஜமாத்துக்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் பல ஊர்களில் பள்ளிவாசல்ல வர வச்சு விடுபடாத அளவுக்கு செய்கிறாங்க பல பல ஊர்களில் இன்னும் நம்ம நம்ம நம்மளும் வீடியோவில் பேசியிருக்கிறோம் அது அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது அதனால வந்து இதை முறியடிச்சிடலாம் ஆனால் கண்டிப்பாக இவங்க இன்னும் தான் திட்டம் போட்டு வந்தாலும் சேர்க்கிறதையும் நம்ம தடுத்து நிறுத்தலாம் நீக்கிறதையும் தடுத்து நிறுத்தலாம் அது வந்து நம்ம எப்படின்னா நம்ம வழிகாட்டுதல் மூலமாக அந்த மக்களுக்கு சரியான முறையில் புரிய வைப்பதன் மூலமாக செய்ய முடியும் அதை செய்யணுங்கிறது தான் அதில் உள்ள விஷயம் உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி நன்றி